Hi friends, welcome to Anbu kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச கேரட் தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு கேரட் துருவி வச்சுருக்கிறேன். இப்போ தேவையான தோசை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட துருவின கேரட்டை சேர்த்துட்டு காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. நான் இதில் கொஞ்சமாக மிளகுத்தூளும் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் வேண்டாம், குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா அந்த மிளகுத்தூளை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம மாவை நல்லா கலந்துக்கலாம். இந்த தோசை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த தோசை செஞ்சு கொடுத்தோம்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இப்போ மாவு கலந்தாச்சு. தோசைக்கல் காஞ்ச பிறகு தோசையை ஊற்றிக்கோங்க. நல்லா மொத்தமாக ஊற்றிக்கோங்க. இது சாஃப்டாக வெந்து வரும், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் கொஞ்சமாக மேலே வெங்காயம் சேர்க்குறேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது எண்ணெய் அல்லது நெய் ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று சேர்த்து மேலே லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு மேல் பக்கமாக வெந்த பிறகு திருப்பி போடுங்க. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த தோசை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரியே உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த தோசை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.